ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னு கேட்டிங்கன்னா, திருமாவளவன் அவர்கள் இருக்காங்க இல்லையா, விசிகா தலைவர். அவர் வந்து ஒரு விஷயம் வந்து பேசியிருக்காருங்க. யாரை பற்றின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய மூவேந்தர்கள் இருக்காங்க இல்லையா, சேர, சோழ, பாண்டியர்கள், அவங்கள பற்றி ஒரு விஷயம் வந்து அவர் சொல்லியிருக்காருங்க. என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, மன்னர்களால் தான் இந்த நாடு நாசமாக போச்சு. அதுக்கப்புறம் வந்து அவங்க மேலையெல்லாம் எனக்கு பற்று கிடையாது, அவங்க தான் சமஸ்கிருதத்தை கொண்டுட்டு வந்தாங்க, தமிழை புறக்கணிச்சாங்க, அதனால் அவங்கனால தான் வந்து வேள்விகள்லாம் செஞ்சாங்க, அதனால வந்து நாடு இன்னைக்கு நல்லாவே இல்லை, இந்த நிலைமைக்கு நாடு இருக்கிறதுக்கு காரணமே மன்னர்கள் தான், அவங்கள நான் வெறுக்கிறேன், அதுக்கப்புறம் வந்து எனக்கு இனப்பற்றும் கிடையாது, மொழிப்பற்றும் கிடையாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் வந்து சொல்லியிருக்காரு. அப்புறம் வந்து தமிழ் தேசிய எழுச்சி மாநாடு ஒன்று நான் போட போகிறேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் வந்து சொல்லியிருக்காரு. ஃபர்ஸ்ட் அவர் மன்னர் பற்றி என்ன சொன்னாருங்கிறது கேளுங்களேன்.
தலைவர் திருமாவளவன் பேசினார், பார்க்கலாம்.
எனக்கு எந்த அரசன் மீதும் மதிப்பு கிடையாது, எவனையும் நான் பெரிய சக்தியாக பார்ப்பது கிடையாது. அந்த மன்னர்கள் காலத்தில் தான் இந்த நாடு குட்டிச்சுவரானது, சமஸ்கிருதமயமானது, இந்துத்துவமயமானது. தமிழ் கோவிலின் கருவறைக்குள்ளே இருந்த தமிழ் தூக்கி வெளியே வீசப்பட்டதெல்லாம் இந்த பாண்டிய மன்னர்கள், சோழ மன்னர்கள், சேர மன்னர்கள், பல்லவ மன்னர்கள் ஆண்ட காலத்தில் தான். வேள்வி நடத்தியவன், யாகம் நடத்தியவன், தமிழ் பெயர்களை மாற்றி வடமொழி பெயர்களை தங்கள் பெயருக்கு பின்னால் சூட்டிக் கொண்டவன். ராஜராஜன் என்பது தமிழ் பெயரா? ராஜேந்திரன் என்பது தமிழ் பெயரா? எல்லாம் வடமொழி பெயர்களை சூட்டிக் கொண்டவர்கள், வடமொழியிலே மயங்கி கிடந்தவர்கள், பார்ப்பனர்களின் வேள்வி யாகங்களில் மயங்கி கிடந்தவர்கள். அவர்கள் எப்பேற்பட்ட மன்னாதி மன்னர்களாக இருந்தாலும் அவர்கள் எம் தமிழ் அழிவதற்கும் எம் கலாச்சாரம் அழிவதற்கும் வழிவகுத்தவர்கள் என்பதை உணர்ந்தவன் நான். எனவே எனக்கு ஆண்ட பரம்பரை என்று சொல்லுவதில்
நம்மளுடைய தமிழ்நாட்டை வந்து நிறைய அரசர்கள் வந்து ஆட்சி செஞ்சுருக்காங்க. அப்படி வந்து ஆட்சி செய்தவர்களில் யார் யாருன்னு கேட்டிங்கன்னா, சேரர், சோழர், பாண்டியர். சேரருக்கு அப்புறம் சோழர்கள் வந்திருக்காங்க, அவங்க குறிப்பிட்ட நூற்றாண்டு வரை ஆட்சி செஞ்சுருக்காங்க. அதுக்கப்புறம் சோழர்களுக்கு அப்புறம் வந்துட்டு அவங்களுடைய வம்சாவளிக்கு அப்புறம் பாண்டியர்கள் ஆட்சி செஞ்சுருக்காங்க. பாண்டியர்களுக்கு அப்புறம் வந்து கொஞ்சம் நூற்றாண்டுகளுக்கு அப்புறம் வந்து முகலாயர்களும் விஜயநகர பேரரசு, விஜயநகர பேரரசுனா தெலுங்குக்காரங்க தாங்க. அதில் வந்து முக்கியமான ஒரு அரசர் வந்து கிருஷ்ணதேவராயர் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஆட்சி செஞ்சிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து நாயக்கர்கள், எல்லாருக்கும் தெரியும் இல்லையா, மதுரையில் நாயக்கர் மஹால்னு ஒன்று இருக்கு இல்லை, நாயக்கர்கள் ஆட்சி செஞ்ச காலத்தில் கட்டப்பட்டது தான் நாயக்கர் மஹால், அது அவங்க. அதுக்கப்புறம் வந்து நவாப்ஸ், அதுக்கப்புறம் வந்து ஆங்கிலேயர்கள் ஆட்சி செஞ்சிருக்காங்க. சோழ பாண்டியர்கள் காலத்துல தான் வந்து சமஸ்கிருதம் வந்துட்டு கொண்டு வரப்பட்டது, தமிழ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி பார்க்க போனால் எல்லா கோவில்களிலும் சரி, சோழர்களால் கட்டப்பட்ட நிறைய கோவில்கள் இருக்கு. எல்லாமே வந்து சமஸ்கிருதத்துல தானே அந்த இன்ஸ்கிரிப்ஷன்ஸ் கல்வெட்டுகள் இருக்கணும். ஆனா எங்கேயுமே அப்படி இல்லையே. எல்லா இடங்கள்லையுமே வந்து அந்த கல்வெட்டுக்கள் வந்து தமிழ்ல தான் எழுதப்பட்டிருக்கு. எல்லாரும் பார்த்துருப்பீங்க இல்லையா? அந்த கல்வெட்டு படிக்கிறவங்க எல்லாருமே வந்து தமிழ்ல தான் இது பண்ணியிருப்பாங்க. இவரும் சொல்றபடி பார்த்தா சமஸ்கிருதத்துல ஏதாச்சும் ஒரு கல்வெட்டு எழுதப்பட்டிருக்கணும்ல, எழுதப்படலை. சரியா? அப்ப இது எவ்வளோ பெரிய உருட்டு, இவரா ஒரு கதையை கிளப்பி விடுறது அதெல்லாம். அப்புறம் வந்து ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் இவங்கெல்லாம் சமஸ்கிருத பேர் வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு இல்லையா? இப்ப அந்த காலத்துல ஆட்சி செஞ்ச அரசர்கள் எல்லாருக்குமே வந்து ஒரு பட்டப்பேர் இருக்கும். இப்ப நம்ம எல்லாருக்குமே ஒரு ஒரு பட்டப்பேர் இருக்கும் இல்லையா? இப்ப வீட்டுல வந்து ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு பட்டப்பேர் இருக்கும். அப்ப ராஜாங்கிறவங்க எவ்வளோ பெரிய ஆட்கள், அவங்களுக்கு மக்கள். இப்ப அவங்க எத்தனையோ சிற்றரசர்களை ஆட்சி செஞ்சிருப்பாங்க, சிற்றூர்களுக்கெல்லாம் இருந்திருப்பாங்க. அப்போ ஒரு ஒரு விதமான மக்களும் அவங்கள ஒரு ஒரு விதமா வந்து கூப்பிட்டு பேர் சொல்லி கூப்பிட்டுருப்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு நம்ம ஸ்டாலின் ஐயா அவர்களை வந்து அப்பான்னு கூப்பிடுறது இல்லையா நீங்க எல்லாரும்? அதே மாதிரி வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்களை வந்து சின்னவர் அப்படின்னு கூப்பிடுறது இல்லையா? அதே மாதிரி ஜெயலலிதா அம்மையார் வந்து எல்லாரும் அம்மான்னு கூப்பிடுறது இல்லையா? அதே மாதிரி தான். அப்ப எது ஜெயலலிதா அம்மான்னு சொல்றப்ப அம்மாங்கிறது டக்குன்னு உடனே அவங்கள தான் குறிக்கிற மாதிரி நினைச்சுக்கிறோம். உங்களுடைய கருத்துப்படி ஸ்டாலின் ஐயா அவர்களை வந்து அப்பா அப்படின்னு சொன்னா டக்குன்னு உடனே மண்டையில ஏறிடுது இல்லையா? அது மாதிரி தான் வச்சுக்கோங்களேன். அப்ப இப்ப ராஜராஜ சோழன் இருந்தார் அப்படின்னா அவருக்கு 42 வந்து பட்டப்பெயர் இருந்திருக்கு. ராஜேந்திர சோழன் இருந்திருக்காருன்னா அவருக்கு வந்து 25 புனைப்பெயர்கள் பட்டப்பெயர்கள் வந்து இருந்திருக்கு. அப்ப அந்த பட்டப்பெயர்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா எது வந்து இப்ப வழக்கத்துல இருக்கு? இப்ப ஒரு ஒருத்தவங்களுக்கும் இருக்கும். டக்குன்னு அந்த நேம் வந்துட்டு உடனே வந்து மக்களால வந்து ஈஸியா சொல்லப்படும், அறியப்படும். அப்படி இருக்கப்ப அதை வச்சு பழக்கப்படுத்தி தான் ராஜேந்திர சோழன், ராஜராஜ சோழன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாரும் வந்து அந்த பேரை வந்து நிலைநாட்டி வச்சிருக்காங்க. சரிங்களா? ஆனா ராஜராஜ சோழன் அவர்களுடைய உண்மையான பெயர் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா அருண்மொழி அப்படிங்கிறது தான். அது வந்து தமிழ் பெயர் தான். அதே மாதிரி ராஜேந்திர சோழன் அவர்களுடைய மதுராந்தகன் அப்படிங்கிறதா, அதுவும் தமிழ் பெயர் தான். அப்ப மக்கள் வந்து விரும்பி அழைக்கக்கூடிய பெயர்கள் என்ன மொழியில வேணாலும் இருக்கலாம். சரிங்களா? ஆனா அவங்க உண்மையா வச்சது தமிழுக்காக வச்சிருக்காங்க. அதே மாதிரி ராஜராஜ சோழனுடைய தஞ்சை பெரிய கோயில்ல தமிழ்ல தான் வந்துட்டு பூசாரிகள் வந்து தலைமை பூசாரி வந்து தமிழ்ல தான் வந்து நியமிக்கப்பட்டிருக்கிறார். அப்படி பார்க்க போனா சோழர்கள் காலத்துல தான் வந்து சங்கம் வளர்த்திருக்காங்க. சங்கம் வளர்த்த தமிழ்ச்சங்கம் வளர்த்தவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு மதுரையில தமிழ்ச்சங்கம் வளர்த்தவர்கள் அப்படின்னு சொல்லி நம்ம படிச்சிருக்கோம். அப்ப சோழர்கள் காலத்துல தான் வந்து இருந்திருக்கு இல்லையா? அப்ப தமிழுக்கு அவங்க எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்கிறது இதிலே தெரியுது. இப்ப எடுத்து பாருங்க, திருவாசகம், தேவாரம் இது எல்லாம் எங்க யார் காலத்துல இயற்றப்பட்டது? எல்லாமே சோழர் காலத்துல தான் இயற்றப்பட்டது, மற்றவங்க காலத்துல இயற்றப்படலை. அப்ப தமிழை ஊக்குவிக்கணும்னு அவங்க நினைச்சிருக்காங்க. இப்ப தமிழ் வந்து, அதாவது சமஸ்கிருதமும் அந்த காலத்துல வந்து அவங்க காலகட்டத்துல இருந்திருக்கு. தமிழ் வந்து முதன்மையாகவும் சமஸ்கிருதம் வந்து பரவலாகவும் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்த விஜயநகர பேரரசு அவங்க தான் என்ன பண்ணியிருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா, சமஸ்கிருதத்துல தமிழ்ல இருக்கக்கூடிய எல்லா விதமான மந்திரங்கள் எல்லாத்தையுமே அவங்க சமஸ்கிருதத்துக்கு மாத்தி இருக்காங்க. இப்ப ஒரு நூற்றாண்டுக்கு அப்புறம் அடுத்த நூற்றாண்டுல இன்னொரு வம்சாவளியினர் வந்து ஆட்சி செய்யறப்ப அவங்க அவங்க திட்டத்துக்கு ஏற்ற மாதிரி மாத்திப்பாங்க இல்லையா? இப்ப உதாரணத்துக்கு ஏடிஎம்கே ஆட்சி செய்யறப்ப அவங்க ஒரு கட்டடம் கட்டி வச்சிருப்பாங்க. நீங்க என்ன பண்ணுவீங்க, டிஎம்கே வந்தோடனே அதை உங்களுக்கு ஏற்ற மாதிரி மாடிஃபை பண்ணி அதுல வந்து உங்க அப்பா பேரை வச்சுப்பீங்க, கலைஞர் பேரை வச்சுப்பீங்க இல்லையா? அதே மாதிரி தான் காலகட்டம் வரைக்கும் தமிழ் நன்றாக கோவில்கள் எல்லா இடங்களையும் வளர்க்கப்பட்டிருக்கிறது. அது எப்பொழுது வந்து விஜயநகர பேரரசுக்கு போச்சோ அப்பவே வந்து அது பார்த்தீங்கன்னா சமஸ்கிருதமா மாற்றப்பட்டிருக்கு. லாங்குவேஜ் பேன் இண்டியா லாங்குவேஜாக சான்ஸ்கிரிட் இருக்கணும், அப்பதான் நம்மளுடைய பொருளாதாரம் வளரும், எல்லா இடத்துலையும் நிறையா சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் தான் வந்து நிறைய பிராமின்ஸ் எல்லாம் வந்து அவங்க வந்து அப்பாயிண்ட் பண்ணி, யாருன்னு கேட்டிங்கன்னா சோழர்கள் கிடையாதுங்க, விஜயநகர பேரரசு. அவங்க வந்து தமிழ் வளர்க்கல விஜயநகர பேரரசு, அவங்க வந்து சான்ஸ்கிரிட் தான் வளர்த்துருக்காங்க. சரியா? அப்ப அந்த பேரரசு இருக்கிற காலகட்டத்துல தான் தமிழ்நாட்டுல வந்து சான்ஸ்கிரிட் வந்து எல்லா இடங்களிலும் வந்து தமிழ்நாடு இல்லாமல் ஆல் ஓவர் இந்தியா எல்லா இடங்களையும் இருந்திருக்கு. அப்ப கோவில்கள்ல அவங்க தான் வந்து சான்ஸ்கிரிட்டை வந்து உள்ள திணிச்சிருக்காங்க அப்படிங்கிறது தாங்க இது வந்து உண்மையான ஒரு விஷயம். கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்க, அதுவே கிடைச்சிடும் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா. அப்ப தமிழை வளர்த்தது சோழர்கள், தமிழை அழித்தது யாரு? விஜயநகர பேரரசு. இப்ப அழிக்கிறீங்க இல்லையா, திராவிடம்னு சொல்லி தமிழை அழிக்கிறீங்க இல்லையா, அதே மாதிரி முழு பொறுப்பும் விஜயநகர பேரரசுக்கு தான் உண்டு. திராவிடம் பேசுற நீங்க எல்லாரும் வந்து சாமி இல்லைங்கிறீங்க, கடவுள் இல்லைங்கிறீங்க, அப்படிங்கிறீங்க, வேள்வி பண்ணக்கூடாதுங்கிறீங்க. ஆனா வந்து உங்க வீட்டுல எல்லாரும் வந்து பூஜை செய்றீங்க தானே. இப்ப துர்கா ஸ்டாலின் அவர்கள் என்ன பண்றாங்க, ஒட்டகத்துக்குலாம் பூஜை செய்யறாங்க, அது வேள்விதான். அப்ப அது கரெக்டா? சரி, நீங்க சொல்ற பாயிண்ட்டுக்கே வரலாமே. இப்ப வந்து சோழர்கள் காலத்துல வந்து தமிழை வளர்க்கலப்பா, அவங்க வந்து பாவம் என்ன பண்றது, எங்க ராஜாக்களுக்கெல்லாம் வந்து தெரியாம போச்சு உங்களை மாதிரி அரசியல் பண்றதுக்கு, அதனால அவங்க செய்யலை. இப்ப நீங்க 70 வருடம் ஆட்சியில இருக்கீங்க இல்லையா, நீங்க எல்லாரும் என்ன செஞ்சீங்க? நீங்க எல்லாரும் தமிழை வளர்த்துட்டீங்களா? நீங்க தமிழ் வளர்த்த லட்சணம் எப்படி இருக்குன்னு நான் சொல்லட்டுமா? சரி, அப்புறம் வந்து ஸ்கூல்ல பார்த்தா யாருக்குமே தமிழ் படிக்க தெரில. இன்றுன்னு உங்க கட்சியில ஒருத்தர் வந்து இன்றுக்கு 3 சுழியின் போட்டு வச்சிருக்காரு. அந்த கமெண்ட்ஸ்ல பாக்குறப்ப எங்க தலைவர் கரெக்டா பேசிட்டார் இன்றுதான் அப்படின்னு. அப்ப எந்த லட்சணத்துல தமிழ் இருக்குன்னு நீங்களே பாத்துக்கோங்க. அப்புறம் வந்து தமிழ் வளர்த்தோம் கோவில்ல, சரி, சேர சோழ பாண்டியர்கள் தான் சமஸ்கிருதத்தை கோவில திணிச்சாங்க. 70 வருஷம் ஆட்சி செஞ்சீங்க இல்லையா நீங்க? அப்ப வந்து குடமுழுக்குல பேச வேண்டியதா, மந்திரங்கள் ஓதுறதுக்கு கோவில்கள்ல வந்து சொல்ல வேண்டியதா, ஐயர்களை வந்து எல்லாரும் தமிழ்காரங்களை நியமிக்க வேண்டியதானே, அதுதானுங்க புரட்சி.
அதுக்கு தானே நீங்களா இருக்கீங்க. எங்க சோழ மன்னர்களால எதுவும் சாதிக்க முடியாததை திராவிடர்கள் நீங்க சாதிச்சிருக்கலாம் இல்லையா? அப்ப நீங்க அதை என்கரேஜ் பண்றீங்கன்னு தான் அர்த்தம். அப்ப நீங்க விஜயநகர பேரரசு கிருஷ்ணதேவராயர் என்ன ஃபாலோ பண்ணாரோ அதை தான் நீங்க இன்னைக்கு ஃபாலோ பண்றீங்களா? அவர் சமஸ்கிருதத்தை ஆதரிச்சாரு, நீங்களும் இன்னைக்கு சமஸ்கிருதத்தை ஆதரிக்கிறீங்க. பேன் இந்தியா லாங்குவேஜ் அப்படின்னா என்ன? பேன் இந்தியானா பாகுபலி 1 தான் பேன் இந்தியா ஃபர்ஸ்ட் மூவி, சரிங்களா? 2015 அதுதான் வந்தது. அது கூட பாருங்க, தெலுங்குல இருந்தா ஃபர்ஸ்ட் பேன் இந்தியாவா இருக்கு. அதாவது பிரசன்ஸ் அக்ராஸ் the nation அப்படிங்கிறத அர்த்தம். ஒரு மொழியில நீங்க எடுக்கக்கூடிய படம் வந்து எல்லா ரீஜனல் லாங்குவேஜஸ், எல்லா ஸ்டேட்லேயும் வந்து ஒளிபரப்பப்படுறது தான் வந்து பேன் இண்டியா மூவி அப்படிங்கிறது தான் அது. அப்போ வந்து அதுக்கு வருமானம் ஜாஸ்தி ஆகல. இப்போ நீங்கள் ஒரு மூவியை வந்து ஒரு படத்தை வந்து பேன் இண்டியா லெவலில் எடுத்துட்டீங்கன்னா எல்லா இடங்களையும் நல்லா ஓடும். ஓடுனதுக்கப்புறம் நிறைய எக்கனாமி காசு பார்க்கலாம் இல்லையா? இப்போ காந்தாரா வந்து பேன் இண்டியா மூவி தான். அதே மாதிரி வந்து இப்போ பாகுபலி பேன் இண்டியா மூவி தான். யாஷ் நடிச்சது எது? KGF, அந்த படம் பேன் இண்டியா மூவி தான். அப்போ பேன் இண்டியா லாங்குவேஜாக மாற்றினது யாரு? சான்ஸ்கிரிட்டை வந்து மாற்றினது கிருஷ்ணதேவராயர் தான். அப்படி இருக்கிறப்ப சோழர்கள் பண்ணாங்கன்னு இன்னும் பெரிய குண்டை தூக்கி போடுறீங்க, புதுசு புதுசாக கிளப்பி விடுறீங்களா? சரி, எங்க சோழர்கள் செய்யல, நீங்க செய்ய வேண்டியதானே 70 வருஷமா? எல்லா கோவில்களையும் 12 வருஷத்துக்கு ஒரு முறை தானே கும்பாபிஷேகம் பண்ணுவாங்க. அது எப்படி நீங்க மட்டும் உங்க ஆட்சி காலம் முடிகிறதுக்குள்ள கும்பாபிஷேகம் பண்ணீங்கன்னு தெரியல. எல்லா கோயிலும் வருஷம் வந்துருச்சா? எல்லாம் கொள்ளை. எங்க சோழர்கள்லாம் கொள்ளை அடிக்கலைங்க, சரியா? உங்க லெவலுக்கு எல்லா இடங்களையும் கோவிலை கட்டி வச்சாங்க. சோழர்கள் என்ன செஞ்சாங்கன்னு கேக்குறீங்க. எங்க அரசர்கள்லாம் கோவிலை கட்டி வச்சாங்க, குளங்களை கட்டி வச்சாங்க, மரங்களை நட்டு வச்சாங்க, சரியா? ஆற்றை வந்துட்டு அணை கட்டி வச்சாங்க. கரிகால சோழன் உங்க பேர்லயே இருக்கே, உங்க பேருடைய அர்த்தம் என்ன? திருமாவளவன். கரிகால சோழன் அவர்களுடைய இன்னொரு பேர் தான் திருமாவளவன். அப்ப நீங்க பேர் எடுத்துருவீங்களா? என் பேர் வேண்டாம், நான் வந்து அரச சோழர்களுடைய பேரை நான் வச்சிருக்கேன், அது சமஸ்கிருத பேரு, அது எனக்கு தேவையில்லை, அவங்க அந்த மன்னரே எனக்கு தேவையில்லைங்கிறப்ப நான் எப்படி அந்த பேரை வச்சுப்பேன்னு எடுத்துருங்களேன் பார்க்கலாம். அதெல்லாம் எடுக்க மாட்டீங்க இல்லையா? ஏன்னா உங்களுக்கு வந்து இப்போ எப்படி அடையாளத்துக்கு ஒரு ஆள் வேணும், பேசுறதுக்கு வேற ஆளா? இப்போ எப்படி நீங்க திராவிடம் அடையாளத்துக்கு தமிழ்நாட்டுக்காரங்கன்னு வச்சுட்டு திராவிடத்தை வளர்க்குறீங்க, அது மாதிரி கதையா என்ன? குளத்தை கட்டி வச்சாங்க, மக்களுக்கு பாதுகாப்பு கொடுத்தாங்க, எவ்வளவு பெரிய விஷயம். விவசாயங்களை ஊக்குவிச்சாங்க, சரியா? ராஜராஜ சோழன் நெற்களஞ்சியம்னு தஞ்சையை உருவாக்கி வச்சார். இன்னைக்கு தஞ்சாவூர்ல இருக்கக்கூடிய அத்தனை நெற்களஞ்சியங்களும் நீங்க என்ன பண்றீங்க? ஒரு இடம் அந்த ஒரு குடோன் கட்டி வைக்க முடியாம தண்ணியில கிடந்து விவசாயிகளோட நெல் மணிகள்லாம் முளைச்சு போகுது. இது எவ்வளவு கேவலமான ஒரு செயல். நீங்க வந்து வந்துட்டீங்களா? ஏன் அப்போ போய் பொங்கலையா?
நீங்க ராஜராஜ சோழனை எதிர்க்கக்கூடிய நீங்க போயிட்டு ஐயோ எங்க விவசாயிகள் பட்ட கஷ்டம்லாம் இன்னைக்கு பாழா போகுதே அப்படின்னு போயிட்டு பொங்க வேண்டியதானே? பொங்குறது கிடையாது. அப்புறம் வந்து எங்க சோழர்கள் எல்லாரும் வந்து அணை கட்டி வச்சாங்க. நீங்க எத்தனை அணை கட்டுனீங்க? உங்க ஆட்சி காலங்கள்ல நீங்க எத்தனை வருஷம் இருக்கீங்க இல்லையா அரசியல்ல, எத்தனை அணைக்கு அடிக்கல் நாட்டுனீங்க சொல்லுங்க பார்க்கலாம். இல்லை இல்லையா? எத்தனை விதமான குளங்களை கட்டுனீங்க? எல்லா குளங்களையும் உள்ள போட்டுக்கூடி பிளாட்டு வச்சு கட்டி ஊரு முழுக்க தண்ணியில மிதக்க விடுறீங்க. நீங்கெல்லாம் பேசுறீங்கல்ல. அப்புறம் பாதுகாப்பு பத்தி பேசிட்டு இருக்கீங்க. என்ன பாதுகாப்பு? ரேப் பண்ணி கொலை பண்ணியிருக்கான் ஒரு பொண்ணை சென்னையில, சரியா? 3 பேரை கொலை பண்ணியிருக்கான். பாதுகாப்பை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு எல்லாம் என்ன தகுதி இருக்கு? சோழர் காலத்துல இப்படி நடந்ததா? பாண்டியர்கள் காலத்துல இப்படி நடந்ததா? எங்களுடைய அரசர்கள் காலத்துல இந்த மாதிரியான அரசியலமைப்பு இருந்ததா சொல்லுங்க. அவங்களாம் எப்படி காப்பாத்தி வச்சிருந்தாங்க நாட்டை? நீங்க வந்து இத்தனை வருடம் வந்து ஒரு சமூகத்துக்காக போராடுறீங்கன்னு உங்களை எத்தனை பேர் நம்பி இருக்காங்க? தலித் இனத்தவரெல்லாம். அவங்களுக்கு நீங்க என்ன செஞ்சீங்க? உங்க மேல அவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்காங்க. அவங்களுக்காக நீங்க ஒரு துளியாச்சும் இது வரைக்கும் செஞ்சிருக்கீங்களா? இன்னைக்கும் அவங்கள வந்து அடிமட்ட லெவலே வச்சிட்டு இருக்கீங்க. ஆனா இன்னைக்கும் அந்த மக்கள் வந்து உங்களை கண்மூடித்தனமா நம்புறாங்கல்ல. எவ்வளவு கொடுமையான ஒரு விஷயம். அப்ப எந்த அளவுக்கு உங்களை நம்புறாங்க, ஆனா நீங்க எந்த அளவுக்கு அவங்களுக்கு துரோகம் செய்யறீங்க. அன்னைக்கு ஒருத்தங்க ஃபெலிக்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு யூடியூப் சேனல் இருக்குங்க, தாவேக்கால கூட இப்ப இருக்காரு அவர். அவரோட சேனல்ல போய் பாருங்க. ஒரு பொண்ணு, பறையர் இனத்தை சேர்ந்த ஒரு பெண்ணை அம்பேத்கர் அப்படிங்கிற ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டர் ரொம்ப மோசமா அந்த பொண்ணை கொடுமை பண்ணி, அந்த பொண்ணுக்கு ஒரு குழந்தை இருக்குது 2 வயசுல. அந்த பொண்ணை வந்து கொண்டு போய் ஸ்டேஷன்ல அடைச்சு அந்த பிள்ளைக்கு பால் கொடுக்க விடாம பறச்சி பறச்சி அப்படின்னு சொல்லி அடிச்சு அந்த சமுதாயத்துல அந்த பொண்ணு அவங்க வீட்டு பக்கமே போவிட முடியாம நகையை கலட்டிக்கிட்டு அவங்க வீட்டுக்காரருடைய வண்டியை உடைச்சு பண்ணி வச்சிருக்கிறாங்க. அப்பெல்லாம் நீங்க எங்க போனீங்க? நீங்க சமூக நீதி பத்தியும் பெண் உரிமை பத்தியும் பேசுறீங்களா? எந்த தைரியத்துல நீங்க எல்லாம் பேசுறீங்க? நீங்க எல்லாம் வந்து சேரர்கள், சோழர்கள், பாண்டியர்களை பத்தி பேசுறீங்க. அந்த மன்னர்கள் காலத்துலதான் நாசமா போச்சா? ஓ, நீங்க இருக்கப்ப நாடு அப்படியே புண்ணியம் பண்ணி அப்படியே பொங்கி உருப்பிட்டுருச்சா? நீங்க தான் நாட்டை கெடுக்கிறதே நீங்க தான். உங்க கட்சிக்காரங்க எல்லாரும் அன்னைக்கு கூட கந்தர்வ கோட்டையில ஒரு பையனுடைய சித்தப்பாவாம், அவருடைய 1.5 ஏக்கர் நிலத்துல அவங்க வந்து பயிரிட்டு இருக்காங்க, சரியா? அந்த பயிரிட்டு இருக்க இடத்துல போய் விசிகாவுடைய கொடியை வந்து நட்டு வச்சீங்களே, அதுக்கு பேர் என்ன? இந்த மாதிரி அடாவடித்தனம் எல்லாம் பண்றது. போயிட்டு இருக்கப்ப வந்து ஒருத்தனை வந்து வண்டியில வந்து தள்ளி விடுறது, இடிச்சிட்டு நான் கொன்றுவேன் பாரு அப்படின்னு மிரட்டுறது, கொலை மிரட்டெல்லாம் எங்களுடைய ராஜராஜ சோழனும் ராஜேந்திர சோழனும் செய்யலைங்க, சரியா? அவங்க வந்து எப்போதுமே அறிவுபூர்வமாகவும் ஆக்கப்பூர்வமான விஷயங்களை மட்டும்தான் செஞ்சாங்க. உங்களை மாதிரி அடாவடித்தனமும் ரவுடிசமும் அவங்க பண்ணல. அப்படி பண்ணியிருந்தா இன்னைக்கு அவங்களும் பெரிய ஆளா ஆயிருந்திருப்பாங்க. என்ன பண்றது? எங்க பாட்டனார் ராஜராஜ சோழனுக்கும் ராஜேந்திர சோழனுக்கும் ஒரு இது தெரியாம போயிருச்சு பாருங்களேன்.
அப்புறம் வந்து இவர் வந்து எப்ப பார்த்தாலும் வந்து இனப்பற்று மொழிப்பற்று இல்லை, இனப்பற்று இல்லைன்னா ஒரு தனி ஒரு சமூகத்துக்காக போராடுறேன்னு எதுக்காக இத்தனை வருஷம் சொல்லிட்டு இருக்கீங்க? இனப்பற்று இருக்கிறதுனால தானே நான் இனப்பற்றாளன் இனப்பற்றாளன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அந்த மக்களுக்காக நான் என்னுடைய வாழ்க்கையே தியாகம் செஞ்சேன், நான் அப்படி பண்ணனாக்கும் இப்படி பண்ணனாக்கும் அப்படின்னு யாரு சொல்றது? நீங்க தானே சொன்னீங்க இனப்பற்று இல்லை மொழி பற்றும் இல்லை. அப்புறம் எதுக்காக தமிழ் தேசிய எழுச்சி மாநாடுன்னு ஒரு விஷயத்த போடணும்? தமிழ்ங்கிறதே உங்களுக்கு வந்து தெரியலேங்கிறீங்க. அப்புறம் எதுக்கு எழுச்சி மாநாடு? தமிழை நீங்க தான் இனிமே வந்து வளர்க்க போறீங்களா? ஆல்ரெடி வந்து நாம் தமிழர்ல இருக்கவங்க எல்லாம் வந்து அதற்காகவே போராடி இன்னைக்கு தமிழ் தேசியம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த எல்லாரிடமும் சேர்த்திருக்காரு சீமான் அண்ணா. அதனால வந்து நீங்க தான் இப்ப தமிழை வளர்க்கணும்னு எங்களுக்கு அவசியம் கிடையாது. நீங்க வளர்த்த தமிழோடைய லட்சணம் என்னன்னு எல்லாருக்குமே தெரியும் சார். என்ன தமிழ் வளர்க்குறீங்களா? ஒரு இடத்துல ஒரு ஸ்கூல்ல தமிழ் வளர்க்கணும் அப்படின்னா முதல்ல வந்து கவர்மெண்ட் ஸ்கூல், தமிழ் சொல்லி கொடுக்கக்கூடிய தமிழ் பாடகமாக இருக்கக்கூடிய கவர்மெண்ட் ஸ்கூல் எல்லாத்துலயுமே வந்து தமிழ் இருக்கணும். ஆனா நீங்க கவர்மெண்ட் ஸ்கூல் எத்தனை ஸ்கூல் வச்சு நடத்துறீங்க? எல்லா கவர்மெண்ட் ஸ்கூலையும் வந்து அழிச்சிடுறீங்க, எல்லாத்தையும் மூடுறீங்க. அப்புறம் எப்படிங்க தமிழ் வளரும்? தமிழ் வளர்க்குறேன் தமிழ் வளர்க்குறேன், நான் இனவாதி, நான் அது இல்லை இது இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. என்ன கேக்குறவங்க எல்லாம் என்ன ரொம்ப இதா? பாதுகாப்பை பத்தி எல்லாம் தயவு செஞ்சு நீங்க பேசாதீங்க. நீங்க வந்து ராஜராஜ சோழன் ராஜேந்திர சோழன் பத்தி பேசுறீங்க. அவங்க வந்து இந்த மாதிரி டெக்னாலஜி எல்லாம் இருந்திருந்தா அவங்க எல்லாம் நாட்டை எங்கேயோ கொண்டு போய் விட்டுருப்பாங்க. சரியா? உங்களை மாதிரி செய்யறோம் செய்யல, செய்யறோம்னு வாக்குறுதி கொடுக்கறது, செய்யாம போயிடுறது. நாங்க வந்து சாராய கடை ஒழிப்போம், வச்சிருக்குது ரியாலிட்டியில. நீட்டை ஒழிப்போம், நீட்டை வச்சுக்கிறது. அதே மாதிரி லஞ்சத்தை ஒழிப்போம், லஞ்சத்தை வச்சுக்கிறது. கிட்னியை பாதுகாப்போம், கிட்னியை திருடுறது. ஆமா, கல்வியை கொடுப்போம், கல்வியை ஒழிக்கிறது. தமிழை வளர்ப்போம், தமிழை அழிப்பது. சமஸ்கிருதத்தை அழிப்போம், வீட்டிலேயே சமஸ்கிருத புத்தகங்களை படிப்பது. ஹிந்தியை ஒழிப்போம், ஹிந்தியை வந்து எல்லா ஸ்கூல்லையும் வச்சுக்கிறது. இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் பண்றது யாரு? ராஜராஜ சோழனும் ராஜேந்திர சோழன் அவர்களும் வந்து பண்றாங்களா? இல்லையே, நீங்க தான் பண்றீங்க. நீங்க இருக்கக்கூடிய கூட்டணி ஆட்சியில் இருக்கக்கூடியவங்க தான் பண்றாங்க. அப்புறம் வந்து இவர் எப்படி முரண்பாடா பேசுறாருன்னே தெரியல. இப்ப இவர் வந்து கூட்டணி வச்சிருக்குது டிஎம்கேல. டிஎம்கேல இருக்கவங்க எல்லாம் வந்து நாங்க ராஜராஜ சோழன் ஆட்சியை வந்து தருவோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இவர் வந்து நான் வந்து மன்னர்களாலதான் நாசமா போச்சு அப்படின்னு இவர் சொல்றாரு. அப்படி பார்க்க போனா ராஜராஜ சோழன் வந்து நாட்டை நாசமாக்குறான்னா அப்ப வந்து டிஎம்கே நாட்டை நாசமாக்குனது நம்ம ஆக்குறாங்கன்னு தானே அர்த்தம். அதே மாதிரி வந்து டிஎம்கேல இருக்க ஒரு அமைச்சர் என்ன சொல்றாரு? ஸ்டாலின் அவர்கள் வந்து ராஜராஜ சோழன், உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து ராஜேந்திர சோழன் அப்படிங்கிறாங்க. அப்ப வந்து இவருடைய கூற்றுப்படி ராஜராஜ சோழனும் ராஜேந்திர சோழனும் தான் வந்து நாட்டை நாசமாக்கி வேள்வியில திரிஞ்சாங்க. அப்புறம் வந்து அவங்க ரெண்டு பேரும் வந்து அந்த அரசர்களை எனக்கு பிடிக்காதுன்னா உங்களுக்கு வந்து ஸ்டாலின் அவர்களையும் உதயநிதி ஸ்டாலினாலதான் நாடு நாசமாச்சு, அவங்கள வந்து உங்களுக்கு பிடிக்காது அப்படின்னு அர்த்தமா நாங்க ஏத்துக்கிறதா சார்? எங்களுக்கு தெரியலையே, கொஞ்சம் தெளிவுபடுத்துறீங்களா?
இதெல்லாம் என்ன சொல்றதுன்னே தெரியல. மைக்கு கிடைச்சோன்னு இவர் பேசுறது எல்லாமே இப்படிதான், எதையாச்சும் ஒண்ணு பேசி விட வேண்டியது. சார், உங்களை நம்பி ஒரு கூட்டம் இருக்கு. அந்த கூட்டத்துக்கு இது வரைக்கும் தான் ஒன்றும் செய்யல, சரியா? இனிமையாச்சும் செய்யுங்க. இருக்க காலங்கள்ல அவங்களுக்கு கொஞ்சம் நல்ல தலைவரா இருக்க முயற்சி செய்யுங்க. நன்றி மக்களே.